சார் வாங்க ஒரு நிமிஷம்.
நாங்கள் மணிப்பூரில் அந்த சாப்பரில் தான் சார் போனோம்
இல்லை, அவரு வேணாம், வேணாம்.
ஆ ஆமாம் ஆமாம்,
மணிப்பூருக்கு. அழுகி நாங்கள் எனக்கு உண்மையிலேயே பயம், இதில் என்ன பண்ணுவாங்களோ அப்படின்ட்டு.
இன்னும் கொஞ்சம் இறக்கி. ஆ,
அந்த ஷால் எடுத்தப்பா.
பாண்டி தமிழ்நாடு பார்டர் வர இடத்தெல்லாம் எனக்கு அவங்களே பிரச்சாரம் பண்ணாங்க, எல்லா பகுதியிலையும் சொல்லி அதை இது பண்ணாங்க.
அதுக்கு நன்றி தெரியும்.
அதனால் தொலைபேசியில்
நான் நம்ம அனௌன்ஸ் பண்ணி போகிறாங்கல்ல, தமிழ்நாடு பாடலில் பானசன். வாழ்த்துக்கள். இப்போ நீங்கள் ஒரு தடவை மணிப்பூர் போயிட்டு வந்து சொன்னீங்க, நான் நூறு முறை மணிப்பூருக்கு போய்க்கிறேன்.
ஆமாம், நீங்கள் north east incharge.
Incharge இன்சார்ஜாக இருக்கும்போது.
இன்சார்ஜ் இன்சார்ஜே போனது.
ஆனால் மத்திய அமைச்சரும் எங்களுடைய அன்புக்குரிய தலைவருமான மரியாதைக்குரிய திரு நாராயணசாமி அவர்களை நேரில் சந்தித்து, அவர் தேர்தல் காலத்தில் என்னுடைய தொகுதியிலே, விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியிலே பல இடங்களில் எனக்கு ஆதரவாக பரப்புரை மேற்கொண்டார். அதற்கு நன்றி தெரிவித்து கொண்டேன். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு மத்தியிலே ஒரு ஆட்சி மாற்றம் நடைபெறப் போகிறது என்பதற்கான தெளிவான அறிகுறிகள் தென்படுகின்றன. நீண்ட காலம் மத்திய அமைச்சராக இருந்து சிறப்பாக பணிபுரிந்தவர் மீண்டும் அத்தகைய ஒரு சூழல் நிலவுகிற நேரத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பதற்காகவும் அவரை இன்றைக்கு சந்தித்தேன்.
இது வரைக்கும் நடைபெற்ற தேர்தல் இது ஒரு வாக்குப்பதிவு பொறுத்த வரைக்கும் நம்ம மத்தியில் என்ன மாதிரி மாற்றங்கள் வர இருக்கு?
ஐந்து கட்ட வாக்குப்பதிவுகள் முடிந்திருக்கின்றன. ஆறாவது கட்ட வாக்குப்பதிவு நாளை நடைபெற இருக்கிறது. நாளை நடைபெற இருக்கிற ஐம்பத்தி ஏழு தொகுதிகளிலே கூட பாஜகவுக்கு ஒரு பதினைந்து இருபது இடங்கள் கூட கிடைக்க வாய்ப்பில்லை என்ற நிலை இருக்கிறது. அவர்கள் கடந்த முறை முழுமையாக வெற்றி பெற்ற டெல்லி, ஹரியானா மாநிலங்களில் இந்த முறை அவர்களுக்கு ஒன்றிரண்டு இடங்கள் கூட கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை என்ற தகவல்கள் வருகின்றன. வட மாநிலங்கள் இன்றைக்கு திரு ராகுல் காந்தி அவர்களுடைய ஆதரவாக இன்றைக்கு பெரிய எழுச்சியை நாம் வட மாநிலங்களிலே பார்க்கிறோம், குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில். எனவே ஒரு ஆட்சி மாற்றம் நடக்கப் போகிறது என்பது தெளிவாக தெரிகிறது. நிச்சயமாக அடுத்த இரண்டு கட்ட வாக்குப்பதிவும் அதை நோக்கித்தான் செல்லும். குறிப்பாக பிரதமர் அவர்கள் ஒவ்வொரு நாளும் பேசுகிற பேச்சுக்களே அவர் என்ன பேசுகிறார் என்பதே தெளிவில்லாமல் முன்னுக்கு பின் முரணாக பேசுவது மட்டுமல்ல, இன்றைக்கு தன்னை ஒரு கடவுள் அவதாரம் என்று சொல்லுகிற அளவுக்கு அவர் பேச ஆரம்பித்திருக்கிறார். இதெல்லாம் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. அவர் பேசுகிற ஒவ்வொரு நாளும் அவர்கள் ஒவ்வொரு தொகுதியாக இழந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலத்தில் அவர்களுடைய ஸ்டார் கேம்பெயினராக இருந்து பாஜகவின் வெற்றிக்கு காரணமாக இருந்த திரு நரேந்திர மோடியே இன்றைக்கு அந்த கட்சியினுடைய தோல்விக்கு காரணமாக மாறிக்கொண்டிருக்கிறார்.
இந்த சூழ்நிலையில் வட மாநிலங்களில், குறிப்பாக கர்நாடக மாநிலத்தினுடைய வடக்கு பகுதிகளிலும் டெல்லிக்கும் சென்று நான் தேர்தல் பரப்புரையில் கலந்து கொண்டேன். இப்பொழுது வட மாநிலங்களிலே இந்தியா கூட்டணியினுடைய அலை வீச ஆரம்பித்திருக்கிறது. அதற்கு முக்கியமான காரணம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய பரப்புரையில் இந்த தேர்தல் சமயத்தில் பத்தாண்டு காலமாக இந்த நாட்டு மக்களுக்கு நாங்கள் எந்தெந்த திட்டத்தை நிறைவேற்றினோம், இனி இனிமேல் எங்களுக்கு ஐந்தாண்டு காலம் மக்கள் வாக்களித்தால் எந்த திட்டத்தை நிறைவேற்றுவோம் என்று இதுவரை ஒரு கூட்டத்தில் கூட அவர் பேசியதில்லை. பிரதமர் அவர்கள், உள்துறை அமைச்சர் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் எல்லாம் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களை விமர்சனம் செய்வதும், இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களை தலைவர்களை தரக்குறைவாக பேசுவதும், கட்சிகளை விமர்சனம் செய்வதும், அதை தவிர வேறொன்றும் செய்யவில்லை. மதத்தின் பெயராலே அரசியல் செய்வதற்கு அவர்கள் முயற்சி செய்தார்கள். ராமர் கோயிலை முன்வைத்தார்கள், அது எடுபடவில்லை. அது மட்டுமல்லாமல் ம முஸ்லீம்களையும் இந்துக்களையும் பிரிக்கிற வேலையை பார்த்தார்கள், அதை மற்ற மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்பொழுது பிரதமர் அவர்கள் அவரை அவரே பேச ஆரம்பித்து விட்டார். நான் ஒரு அவதார புருஷன் என்று சொல்லுகிறார். அதாவது இறைவனால் அனுப்பப்பட்டவர். எல்லோரும் இறைவனால் அனுப்பப்பட்டவங்க தான், அது இறைவன் பேர் நம்பிக்கை உள்ளவங்க. அவர் அவர் மட்டும் என்னமோ புதிய பிறவி மாதிரி பேசுகிறார். பிரதமர் அவர்கள் பேசுகிறார், தரம் தாழ்ந்து பேசுகிறார், கொள்கைகளை பற்றி பேசுவதில்லை. இதிலிருந்து பிரதமர் அவர்கள் தடம் புரண்டு பேசுகிறார் என்பது தெளிவாக தெரிகிறது. ஆனால் இந்தியா கூட்டணியை பொறுத்தவரையில் மிக சிறப்பான முறையில் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் மரியாதைக்குரிய தலைவர் ராகுல் காந்தி அவர்களும், மரியாதைக்குரிய மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களும், அன்னை சோனியா காந்தி அவர்களும், பிரியங்கா காந்தி அம்மையார் அவர்களும், ஸ்டாலின் அவர்களும், விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் தொல் திருமா அவர்களும் அவர்கள் பல மாநிலங்களுக்கு சென்று பரப்புரை செய்து இன்று இந்தியா கூட்டணி முன்னூறு இடங்களுக்கு மேல் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற நிலை இந்த நாட்டிலே உருவாகி இருக்கிறது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மட்டும் எங்களுடைய இந்தியா கூட்டணி அகிலேஷ் யாதவும் தலைவர் ராகுல் காந்தி இணைந்து முப்பது இடங்களில் வெற்றி பெறுகின்ற ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. நான் சென்ற மாநிலங்களிலெல்லாம் நரேந்திர மோடி ஆட்சியில் வேலைவாய்ப்பு இல்லை, விலைவாசி உயர்ந்திருக்கிறது, சாதாரண மக்கள், நடுத்தர மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய தொழில் அதிபர்கள் இருபத்தைந்து பேர்களுக்காகத்தான் ஆட்சி நடத்துகிறார். ஒரு கோடி நாற்பது நூறு நூற்றி நாற்பது கோடி மக்களை புறக்கணிக்கிறார் என்று மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியா கூட்டணி கண்டிப்பாக ஆட்சி அமையும். இந்த ஆட்சியில் இந்தியா கூட்டணி மிக சிறப்பான முறையில் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றும். இந்தியா கூட்டணி தலைவர்கள்லாம் ஒருங்கிணைந்து பிரதமரை தேர்ந்தெடுப்பார்கள்.
ஆனால் ராகுல் காந்தி இது பிரதமர் ஆவார் ஆகணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு சிஎம் சொல்கிறாரு.
ம்
மற்றவங்க கூட்டத்தில் யாரும் சொல்லலையே ராகுல் காந்தி தான் பிரதமர் வேட்பாளர்.
அது நேரம் வரும்போது சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் காங்கிரஸ் கட்சியுடைய தொண்டன் என்ற முறையில் தலைவர் ராகுல் காந்தி பிரதமராக வரணுன்றது என்னுடைய விருப்பம். ஆனால் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர் என்ன முடிவு செய்தார்களோ அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம்.